கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை அவதூறாக பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையை வன்கொடுமை சட்டத்தின் கீழ் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனுவினை கொடுத்தனர். தமிழகத்தில் அண்மை காலமாக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாநில தலைவர் அண்ணாமலை அண்மை காலமாக அரசியல் கட்சி தலைவர்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசி வருவது வாடிக்கையாகிவிட்டது. அந்த வகையில் தற்போது தமிழக காங்கிரஸ் மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ பெருந்தகையும் ரவுடி தான் என்று கூறியுள்ளதோடு அவர் மீது பல்வேறு அடிதடி வழக்குகள் உள்ளதாக குற்றச்சாட்டுகளை கட்டவிழ்த்துள்ள அண்ணாமலையை கண்டிக்கும் வகையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் அவதூறாக பேசிய அண்ணாமலை மீது உரிய ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவரை உள்கொடுமை சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை நேரில் சந்தித்து புகார் மனுவினை அளித்தனர். அப்போது பேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் எஸ்சி எஸ்டி பிரிவு மாநில பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினருமான செல்வ பெருந்தகையின் புகழை களங்கப்படுத்தும் வகையில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை செல்வ பெருந்தகையும் ரவுடி லிஸ்டில் இடம் பிடித்தவர் தான் என்றும் அவர் மீது பல்வேறு அடிதடி வழக்குகள் இருப்பதாக பொதுமக்கள் மத்தியில் அவதூறாக பேசி தமிழகத்தில் நான் தான் உத்தமா ராசா என தம்பட்டி அடித்து வரும் இந்த பேச்சு காங்கிரஸ் கட்சியினர்களுக்கு இடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆகையால் அண்ணாமலையை வன்கொடுமை தடுப்பு தொடர்பில் கைது செய்ய வேண்டும், இல்லையில் தமிழகத்தில் எங்கு வந்தாலும் அண்ணாமலைக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். அப்போது காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் பொறுப்பாளர் ஆறுமுகம் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் போது முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் துரை என்ற துரைசாமி, கலை இலக்கிய மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, முன்னாள் வர்த்தக காங்கிரஸ் மாவட்ட தலைவர் முபாரக், நகர தலைவர் லலித் ஆண்டனி, நகர்மன்ற உறுப்பினர் விநாயகம் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரமேஷ், அர்னால்ட் ரெங்கசாமி, கமல்கான், வழக்கறிஞர் சபிக் அகமது, திம்மராயன், அருள்குமார் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
செல்வ பெருந்தகை மாநில காங்கிரஸ் தலைவர் அவதூறாக பேசிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அண்ணாமலையை கண்டித்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய கோரி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட சார்பாக காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சுமார் நிர்வாகிகள் ஐம்பது பேருக்கு மேல் வந்து மாவட்ட காவல் கண் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்துள்ளோம். அவர் மீது கடும் நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்து அவரை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்து இந்திய அரசாமையை காப்பாற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தில்தான் தலித் மக்களுக்கும் இஸ்லாமிய மக்கள் மக்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்கும் நல்ல ப அரணாக இருந்து பாதுகாக்கின்றது. இந்த இயக்கத்தில் இருக்கின்ற பொழுது தாழ்த்தப்பட்ட மக்கள் என்கின்ற ஒரே காரணத்தினால் அண்ணாமலை அவர்கள் அருமை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை இழிவாக பேசி இழிவாக பேசியதற்கு கடும் நடவடிக்கை மேற்கொண்டு மாவட்ட காவல் கண் கண்காணிப்பாளர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். இது இதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் எங்கு சென்றாலும் அவருக்கு காங்கிரஸ் பேரியக்க சார்பாக கருப்பு கொடி காட்டப்படும் என்பதை மிக பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.